தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று தமிழாய்ந்த அன்பர்கள் ஒரு குறிப்பினை சொல்வார்கள். தமிழ் சமூகத்தினருக்கு உலக வரலாற்றிலே தனித்த இடம் உண்டு. தமிழர்கள் இயற்கையிலேயே அறவெளியில் நாட்டம் கொண்டவர்கள், அன்பு வயப்பட்டவர்கள், பண்பு வயப்பட்டவர்கள், நீதி, நேர்மை, ஈகை குணம் இவற்றில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள், இறைபக்தி கொண்டவர்கள். தன்னுடைய சமூகத்தினுடைய முன்னேற்றத்திலும் தன்னுடைய சமூகத்தினுடைய பற்றினிலும் தீராத காதல் கொண்டவர்கள், தெல்லிற்ற தமிழமுதின் சுவை கண்டவர். இப்படியெல்லாம் பெருமைமிக்க தமிழ் சமூகத்தில் தென்னகத்தில் மதுரை மண்ணிலே முத்தாய் பிறப்பெடுத்த அருமை நண்பர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் 28/12/2023 அன்று அகால மரணமடைந்தார். அந்த பெருமகனார் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். திரைப்படத்துறையில் ஒரு சிவந்த நிறத்தில் உள்ளவர்களுக்குத்தான் அங்கே பெரும் வரவேற்பிற்கும், நடிகர்கள் என்பவர்கள் மிகுந்த அழகாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரையறை இருந்தது. அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து கருமை நிறம் கொண்டிருந்தாலும் உள்ளம் வெள்ளை, மற்றவர்களிடத்தில் பழகுவதிலே தூய உள்ளம், உண்மையை நேசிப்பவர், கலியுகத்தினுடைய கர்ணன், விவசாயிகளுடைய உழவன் மகன், தேசப்பற்று மற்றும் தமிழ் பற்று இவற்றிற்கெல்லாம் உரிய அங்கீகாரம் கொடுத்து தன்னுடைய திரைப்படத்தில் அதையெல்லாம் இடம்பெறச் செய்தவர். தன்னுடைய உழைப்பால் ஈட்டிய பொருளெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிய கருப்பு வள்ளல், கருப்பு எம்ஜிஆர் என்று கூட சொல்வார்கள். அவருடைய வள்ளல் தன்மைக்கு எத்தனையோ மருத்துவமனைகளிலே அவருடைய படுக்கை இலவசமாக கொடுத்திருக்கின்றார். பல ஏழை எளிய மாணவர்களை படிக்க வைத்திருக்கின்றார். தன்னுடைய திரைப்படத்துறையிலே பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் அனைவருக்குமே ஒரே விதமான தரமான உணவு வழங்க வேண்டும் என்பதிலே மிகவும் விருப்பம் கொண்டவர். சக தொழிலாளர்களை மனிதநேயத்தோடு மதிப்பவர். புதிதாக வந்திருக்கின்ற இயக்குநர்களுக்கெல்லாம் அவர் பாதுகாவலராக இருந்திருக்கின்றார்.
திரைப்படத்துறையில் ஈட்டிய பொருளெல்லாம் பலருக்கும் வாரி வழங்கியிருக்கின்றார். அந்த துறையிலே முதலீடும் செய்து பெரும்பொருள் சம்பாதித்து அனைத்தையுமே மக்களுக்காகவே கொடுத்த மிகப்பெரிய ஒரு கலியுக கர்ணன். உண்மையை நேசித்தவர், முன்கோபக்காரராக இருந்தாலும் யாருக்கும் குழி பறிக்காதவர், அரசியலிலே நேர்மையாக இருந்தவர். தான் நடத்துகின்ற கூட்டங்களுக்கு கூட பிற கட்சிகள் திருட்டு மின்சாரம் எடுப்பார். ஆனால் இவர் ஜெனரேட்டர் மூலமாகத்தான் அந்த கூட்டங்களை எல்லாம் நடத்துவார். இப்படி அரசியல் பொது வாழ்விலெல்லாம் நேர்மையாக இருந்த அந்த மகான் அரசியலிலே சில குள்ள நெறிகளுடைய சதி செயல்களால் அவர் வீழ்த்தப்பட்டாலும் இன்றைக்கு அனைவருடைய உள்ளத்திலும் பேரரசராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். காரணம், இன்றைக்கு அவருடைய அலுவலகத்தில் இறுதிச் சடங்கு வந்திருக்கின்ற மக்கள் இடம் கொள்ள முடியாத காரணத்தினால் தீவுத்திடலுக்கு மாற்றுகின்ற அளவிற்கு மக்கள் அவர்களை நேசித்திருக்கிறார் என்பது இந்த பெருங்கூட்டமே மிகப்பெரிய சாட்சியாக இருக்கின்றது. டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அவர் நடத்திய பாராட்டு விழா, சிவாலியர் சிவாஜி கணேசனுக்கு அவர் முன்னின்று நடத்திய இறுதி ஊர்வலம், இவற்றையெல்லாம் மறக்க முடியுமா? ஈழத் தமிழர்களுக்காக அவர் கொடுத்த குரல், பிரபாகரன் மீது அவர் பற்றிருந்த பற்று, இவற்றையெல்லாம் மறக்க முடியுமா? எண்ணற்ற ஏழைகளுக்கெல்லாம் பாதுகாவலனாக இருந்தவரை மறக்க முடியுமா? திரைப்பட தொழிலாளர்களுடைய பாதுகாவலனாகவும் அவர் வாழ்ந்திருக்கின்றார். தமிழுக்கும் காவலனாக இருந்திருக்கின்றார். தமிழ் மொழியையும் தமிழ் மக்களையும் இரு கண்களாக நேசித்திருக்கின்றார். அப்பெருமகனாருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. பலருக்கும் கேப்டன் விஜயகாந்த் கேப்டனாக இருந்து வழிநடத்திருக்கின்றார். டிசம்பர் மாதம் பல தலைவர்களுடைய இறுதி நாட்களை அடையாளப்படுத்தியிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அவர்களெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்திலே தான் இறந்தார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இந்த டிசம்பர் மாதத்திலே தன்னுடைய இறுதி மூச்சை எடுத்திருக்கின்றார். தமிழகம் அவருக்கு விடை கொடுக்கின்றது. என்றும் அவர் புகழ் நிலைத்திருக்கும்.